Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ கலங்கி நின்றாலும் தயங்கி நின்றாலும் உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே வழி நடத்த முடியும் இறுதி வரை. உண்மைதானே தங்கமே? இதற்கிடையில் பெறுவதும் இழப்பதும் வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் நீ புரிந்து தெரிந்து அறிந்து நடத்தி கொள்ள கொடுக்கப்படும் பரீட்சைதான் தங்கமே. அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடம் உண்டு. இதை மாற்ற முடியாது. இது பொய்யல்ல. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, சிந்தித்து செயல்படு என்றுதான் சொல்கிறேன். உன் சாய் சொல்வதை கேட்டுக்கோ. உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி. நம்பிக்கை வேணும், பொறுமை வேணும். பின் செயல்படு தங்கமே, எல்லாம் சுபமாக முடியும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காதே. கோபம் அழிவைத்தான் தரும். நிதானம் ஒன்றே உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். அதனால் தான் உன் சாயி சொல்கிறேன், யோசித்து செயல்படு என்று. யார் மீதும் கோபம் வேண்டாம், யார் மீதும் தீராத வெறுப்பும் வேண்டாம். அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் நீ அவர்களை வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுகிறார்கள். வழி கடந்தும் வாழப்பழகு, அப்பத்தான் நீ சாயின் பிள்ளை. உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் நானும் மட்டும்தான். இதை சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்துக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். நெருங்கியவர்கள் என நினைத்து எல்லோரிடமும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள நினைக்காதே, வேண்டாம். இனிக்க இனிக்க பேசுவார்கள், சற்று தொலைந்து போன பிறகு வேற மாதிரி பேசுவார்கள். தேனாக இனிக்கும் நேரத்தில் தேளாக கொட்டுவார்கள். சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், பலரிடம் புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்லக்கூட மனம் இருக்காது. யோசிச்சுப்பார், உனக்கு நடந்திருக்கும். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசம் அடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்கக்கூடாது. பொறுமை வேண்டும். சாயின் பிள்ளை என்றால் நம்பிக்கை வேண்டும், பொறுமையும் வேண்டும். இந்த ரெண்டு தாரக மந்திரத்தை மட்டும் நீ கற்றுக்கொண்டால் போதும், உன் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முயன்று செல்வென்று சென்று விடுவாய். நீ போகும் வழி சரியென்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும் தங்கமே. கொஞ்சம் உன் மனதை அமைதியாக வச்சுக்கோ. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குழப்பிக்காதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உன்னுடைய செயல் மட்டும்தான். அதுதான் உன் கடமை. எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. திரும்ப திரும்ப சொல்கிறேன், எதுவும் நிரந்தரமில்லை. நிலை இல்லாததை எண்ணி நிலை தடுமாறே.
நிலை தடுமாறுகிறாய், அதைத்தான் நிலை தடுமாறாதே என்று சொல்கிறேன். இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து அனைத்தையும் கடந்து செல்ல பழகு. மதிப்பும் மரியாதையும் வேண்டும் என்ற மனநிலையை விட்டு தள்ளு. அது ஒரு கொடிய விஷம். ஒரு கணம் கூட அந்த எண்ணத்தை உன் மனதில் இருக்க விடக்கூடாது. உன்னை நீயே மதிக்காமல் இருப்பதால் தான் உனக்கு அடுத்தவர்களின் மதிப்பு தேவைப்படுகிறது. நான் சொல்வது புரிகிறதா? உனக்கானது உன்னை அடைந்தே தீரும். அதற்கு நான் வழி வகுப்பேன். தாமதமாகிறதா? விட்டுவிடு. எப்ப சரியான நேரம் என்று எனக்கு தெரியும். அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் உன்னுடைய வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. உண்மைதானே தங்கமே? யார் உன்னை விமர்சித்தால் என்ன? யாரும் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். நாக்கு இல்லாத நரம்பு எது வேணுமானாலும் பேசும். நீ எதற்காக இந்த உலகத்தில் வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையோடு வாழணும். நேர்மறை சிந்தனையோடு நிச்சயம் வாழணும். உன் வாழ்வானது புது பொலிவு பெறும். கடல் பெரியதுதான் தங்கமே. உன் வாழ்க்கை பயணம் கூட கடல் கடல் அளவுதான். ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சின்ன சின்ன அலைகள் தானே. பார்ப்பதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலா அதன் அழகை இழந்து விடுகிறதா? இல்லையே. நிலவு அதன் அழகை இழந்து விடுகிறதா? இல்லையே. அதுபோல் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. நீ எவ்வளவு முயற்சித்தாலும் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவது என்பது கடினம்தான், கஷ்டம்தான். எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக காலத்தின்படி எதை செய்தால் உனக்கு நன்மையோ அது மட்டும் செய். நான் சொல்வது புரிகிறது தானே? எனக்கு ஏன் இது நடக்கிறது, நான் செய்த தவறுகள் என்ன என்று வேதனைப்படாதே. சுத்தமான மனதோடு ஒருவர் என்றும் வஞ்சிக்கப்படுவதில்லை. கவலைகள் அனைத்தும் வெறும் காணல் நீர்தான் தங்கமே. யோசித்து யோசித்து உன் வேலையை பார். தயவு செய்து கஷ்டங்களை பாரமாக நினைத்து கலங்காதே. உன்னை விட உருவத்தில் மிகச்சிறிய நத்தை கூட பிறப்பு முதல் இறப்பு வரை முதுகில் சுமையை தாங்கித்தான் வாழ்கிறது என்பதை மறக்காதே. உன் சுமைகளை சுமகா சும சுகமாக சுமந்துவிடு. உனக்கான உளியை பிறர் கையில் தந்தால் அவன் தனக்கான சிலையைத்தான் செதுக்குவான். உனக்கான உளியை உன் கையில் எடுத்து உன் உள்ளம் விரும்பிய சிலையை செதுக்கு. இந்த உலகம், இந்த பார்வோட்டும் உலகம் வியக்கும் அளவிற்கு செய். வாழ்க்கையில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நீ எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும்.
பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் நீ சந்திக்க நேரிடும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்கள்தான். வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர், அறிந்தவர், அறியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மைக்கும் தீமைக்கும் காரணம் உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மட்டும்தான் காரணம். சாயி, நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சியோடு இரு. உன் தன்மானத்தை இழந்து ஒருவரோடு பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ அடிமையாகத்தான் இருப்பாய். ஞாபகத்தில் வச்சுக்கோ. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாததும் கோபத்தை தவறான நேரத்தில் வெளிப்படுத்துவதுமே எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாகி விடுகிறது. யோசிக்க தவறி பிறரை குறை சொல்வதில் எந்த பலனும் இல்லை. உன்னை எழச் செய்வதும் விழச் செய்வதும் அகமாயிருக்கும் உன் எண்ணங்கள் தான். எண்ணங்களை கடந்து செல். எழுவதும் விழுவதும் இரண்டிற்கும் அப்பாற்பட்டு இருப்பாய். இருமையை விட்டு விலகி ஒருமையை நோக்கி பயணம் செய் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. மனம் வலிக்கிறதா? மனம் பாரமாக இருக்கிறதா? கவலையே படாது. அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். வேறு யாரிடமும் எதிர்பார்க்காது. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி மட்டும் இரு. உன்னை உயர்த்தி பார்ப்பதற்கு நான் இருக்கிறேன். இன்பத்தையும் துன்பத்தையும் தனியாக நீயே சந்திக்க கற்றுக்கொண்டால் அதை பகிர்ந்து கொள்ள துணையை தேட வேண்டிய அவசியம் இல்லையே. நீ தனிமையை கூட வென்று விடுவாய் தங்கமே. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதில் ஏற்படும் வலி அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கோ. கடினம்தான், ஆனால் இதுதான் நிரந்தரம். யோசிச்சுப்பார். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமென புரியும். தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகிறது வாழ்க்கை. வாழ்க்கை முடியும் வரை ஒரு புதிராக தோன்றும். வாழ்ந்து பார், வாழ்க்கையை வசப்படுத்தி விடுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.